வணக்கம் நண்பர்களே. எதிரிகளை வந்து அழிக்கிறதுக்கு மாமரத்து புல்லுருவி நம்ம எடுக்க வந்திருக்கிறோம். பாருங்கள், கீழே வந்து பள்ளங்குது. அந்த பள்ளத்தில் தான் வந்து மாமரம் வந்து நிறைய இருக்குது. அங்கே தான் வந்து நம்ம புல்லுருவி வந்து எடுக்கிறதுக்கு போகிறோம். திருவாதிரை இந்த நட்சத்திரத்தில் வந்து காப்பு கட்டி எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து நல்லா கருக்கி அதன் கூட லவங்க பட்டையும் சந்தனமும் சேர்த்து அரைக்கணும். பிறகு நமக்கு தேவைப்படும் போது கொத்தான் சாறு விட்டு அந்த மைய எதிரியோட வீட்டில் நீங்கள் போட்டுட்டா எதிரியோட குடும்பமே வந்து நாசமாக போயிடும். யாரும் வந்து தப்பை செய்யாதீங்க. ஏன்னா இது மிகவும் எல்லாமே வந்து கெட்டதாக தான் செய்யும். இது தெரிஞ்சுக்கங்க, யாரும் தவறான செய்யாதீங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வந்து நல்ல நல்ல வீடியோ நான் போடுறேன். ஏதாச்சும் டவுட்டுன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். மாமரத்து புல்லுருவி வந்து நல்லா பாருங்கள். இப்படி தான் வந்து மாமரத்து புல்லுருவி இருக்கும். இந்த புல்லுருவி கிடைக்கிறதெல்லாம் மிகவும் அரிது. ஏன்னா இதெல்லாம் வந்து வெறும் கெட்ட வேலை தான் செய்யும், நல்ல வேலை ஒருபோதும் செய்யாது. ஏதாச்சும் டவுட்டுன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நன்றிங்க.